இராதாபுரம் தொகுதி தனக்கர்குளம் கிராமத்துல தார் கம்பெனி வைக்க போறதுக்கான வேலைகள் நடக்கிறதா தகவல் கிடைத்ததன் அடிப்படையில கள ஆய்வுக்காக அங்க போயிருந்தோம். அங்க விளைநிலங்களுக்கு நடுவுல சுமார் நாலு ஏக்கர் நிலப்பரப்ப சுத்தம் செஞ்சு போட்டிருந்தாங்க. நாங்க போயிருந்தப்போ காவல்துறை, உளவுத்துறை, கிராம நிர்வாக அதிகாரிகள் எல்லாரும் வந்திருந்தாங்க. அவங்க கிட்ட பேசினப்போ இதுவரை யாருமே தார் கம்பெனி வைக்கிறதுக்காக அனுமதி கேட்கவும் இல்லை, அனுமதி வாங்கவும் இல்லை அப்படிங்கிற தகவலை சொன்னாங்க. நாங்களும் அந்த கிராம மக்கள் கிட்ட எந்த காரணத்தை கொண்டும் இந்த இடத்துல தார் கம்பெனி வைக்கிறதுக்கு அனுமதிக்க மாட்டோம், நாம் தமிழர் கட்சி உறவுகள் உங்களுக்கு எப்பவுமே பக்கபலமா இருக்கும் அப்படின்னு உறுதியளித்தோம். நாம ஏன் இந்த தார் கம்பெனியை எதிர்க்கிறோம் அப்படின்னா, தார் அப்படிங்கிறது பெட்ரோலிய மூலப்பொருளின் கழிவாகும். இந்த கழிவை பயன்படுத்தி தான் சாலைகள் எல்லாம் போடுறாங்க. எப்பவுமே ஒரு சாலை போடும்போது அது பக்கத்திலேயே அந்த தாரை உருக்கி அது கூட சல்லியையும் கலந்து அந்த சாலையை போடுவாங்க. ஆனா இங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, டன் கணக்குல இந்த தாரை கொண்டு வந்து இறக்குமதி பண்ணி இங்க வைக்க போறாங்க. இப்படி வைக்கும் போது மண் வளம் கெடும். அப்புறம் தேவைக்கு ஏற்ற அளவுக்கு அந்த தாரை உருக்குவாங்க. அது கூட சல்லியும் சேர்த்து கலந்து எங்கெல்லாம் சாலை போடுறாங்களோ அந்த இடங்களுக்கு எடுத்துட்டு போவாங்க. அப்படி உருக்கும் போது பொலிசைக்ளிக் அரோமேட்டிக் ஹைட்ரோ கார்பன் அப்படிங்கிற நச்சு வாயு வெளியேறும். இந்த வாயுனால புற்றுநோய், ஆஸ்துமா போன்ற நோய்கள் ஏற்படுறதுக்கும், கண், தோல், நுரையீரல் சம்பந்தமான பாதிப்புகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. தார்கலவை வெப்பத்துல வெளியேறக்கூடிய எண்ணெய் மழை பெய்யும் போது அந்த மழை நீர் கூட சேர்ந்து நிலத்தடியில போய் நாம குடிக்கக்கூடிய இந்த தண்ணீரையும் நச்சாக்கும். அதோட இந்த தார்ச்சாலைகள்ல இருந்து அதிகமா தூசி, புகை எல்லாமே வெளியேறும். இது பக்கத்துல இருக்கக்கூடிய விளைநிலங்கள்ல அப்படியே கருப்பா படியும். அதனால விளைச்சல் பாதிக்கும். அது மட்டும் இல்லாம கலவை இயந்திரங்கள், ட்ரக்குகள், லாரிகள், லோடர்கள் இதெல்லாம் தொடர்ந்து அந்த இடத்துல இயங்குறதுனால ஒலி மாசுபாடும் ஏற்படும். கனரக வாகனங்களின் போக்குவரத்துனால சாலைகளும் பாதிப்படையும். நீர், நிலம், காற்று என அனைத்தையும் மாசுபடுத்தக்கூடிய இந்த தார் கம்பெனி நமக்கு தேவையா? மண்ணுக்கும் மக்களுக்கும் எதிரான எந்த ஒரு திட்டத்தையும் நாம் தமிழர் கட்சி உறுதியாக எதிர்க்கும்.